எடப்பாடி. அவர் ஆட்சி நல்லா இருந்துச்சுங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால மறுபடியும் ADMK வரலாம்.
விஜய் சார் தான் வருவான்னு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் மேலே நல்லா ஃபுல் சப்போர்ட் இருக்குது, நல்லா ஒரு பேர் வாங்கியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
சாலிடாக ஸ்டாலின் தான் வருவாருமா. அவங்க செஞ்ச நல்ல திட்டங்கள் தான், மக்களுக்கான திட்டங்களை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த பஸ்ஸு, பெண்களுக்கான பஸ்ஸு, அப்புறமா நான் முதல்வன், மகளிர் உரிமை தொகை, இது மாதிரியான நிறைய திட்டங்கள் வந்து மக்களுக்கான திட்டங்களை நிறைய செஞ்சுருக்காரு. அதனால் நிச்சயமாக அவர் தான் வருவார்.
நான் விஜய்க்கு தான் போடலான்னு இருக்கிறேன். ஆமாம், புது மாற்றமாக பண்ணலான்னு இருக்கிறேன். எல்லாம் எத்தனையோ ஆட்சி வந்து எல்லாம் பார்த்துட்டேன். இந்த ஆட்சி இவர் வந்து என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
ஆட்சி மாறணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஆட்சி வந்தவங்களே வரக்கூடாது. இப்போ வந்து விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டராக இருக்கும் தோணுது எனக்கு. வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, என்ன பண்ணுற பார்க்கலாம் இல்லையா? வராரு, அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கலாம், கொடுத்து பார்ப்பா அவர் என்ன சாதிக்கிறாருன்னு. இருக்கலாம் சாதிச்சாங்க, இப்போ அவர் என்ன சாதிக்கிறாரு பார்க்கலாமே. அதான் என்னோட கருத்து.
2026இல் இப்போ ஒரு ஆட்சி நடக்குது, ஸ்டாலின் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் யாருக்கும் புதுசாக ஒரு ஆளுக்கு போகிறதா இல்லை. சீமானும் கிடையாது, விஜயும் கிடையாது, ஸ்டாலின் தான். அதில் கன்ஃபார்ம், அதில் மாற்றமே கிடையாது. ஆட்சி நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. எடப்பாடியெல்லாம் வேச்சு எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தா கூட அது வேலை உருப்படாது. ஓட்டு போட்டு புரோஜனம் வேஸ்ட் ஆகிடும். அந்த வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரூலிங்கில் ஸ்டாலின் கேரண்டியாக 2026இல் அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
என்ன யார் போட்டாலும் எல்லாம் ஒரே தப்பு தான் பண்ணுறாங்க. டாஸ்மார்க் வரவங்களாம் மூடுறான்னு தான் சொல்லுவாங்க. யாரும் மூடுறா? யாரும் மூடல. இல்லை, எல்லாம் ஊழல் தான், எல்லாத்தையும் ஊழல் தான். எந்த கட்சி வந்தாலும் நம்ம உழைச்சா நம்ம சாப்பிட முடியும், அதான் உண்மை. எந்த கட்சியும் ஓட்டு போட்டு புண்ணியம் இல்லை. போகிறது நம்ம கடமை, போட்டணும் யாருக்காச்சும் ஒரு ஆள்.
கண்டிப்பாக தளபதி தானே, விஜய் தானே. புதுசாக ஒரு மாற்றம் வேணும்ல. ரெகுலராக எல்லாருமே இந்த ரெண்டு டைமே பார்த்துட்டாங்க, ADMK DMK எல்லாருமே பார்த்தாச்சு. விஜயகாந்தனுக்கு தான் கரெக்டான ஒரு சான்ஸ் கிடைக்கல. ஏன் விஜய் கொடுக்கக்கூடாது? அந்த ஒரு ட்ரை தான்.
தளபதி மு.க. ஸ்டாலின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரை. நம்ம அவங்க எங்கள் குடும்பமே அவங்க தான். எங்கள் அப்பாலேருந்து அவர்லேருந்து எல்லாமே அதே வழியில் போயிட்டு தோத்தாலும் ஜெயிச்சாலும் அதில் தான் இருந்துருக்கும். இலவச பஸ் போட்டுக்கிறாரு, எல்லாம் எல்லாமே நல்லா பண்ணுறாரு. எதுவுமே எந்த குறையும் இல்லையே, நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது, எந்த குறையும் இல்லை.
எல்லாம் புதுசாக எதிர்பார்க்குறாங்க ஜனம்லாம். சரி, மக்கள் வாலிப பிள்ளைங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். விஜய்க்கு மாற்றம் வேணும் தான். எல்லாம் சண்டை போட்டுன்னே இருக்காங்களே, இதில் சண்டை அதில் சண்டை, இவனாவது ஒழுங்காக இருக்கிறான்னு பார்ப்போம்.
2026 தேர்தல் வந்துட்டு மக்களை யார் நல்லா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட முடியும். எல்லா விதத்திலையுமே வந்துட்டு தமிழ் மக்களை வந்துட்டு ஒரு நிலை குலையாத அளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாரோ அவருக்கு தான் வந்து இந்த வாக்கை செலுத்த முடியும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்துட்டு காலகாலமாக அண்ணா, காமராஜர், கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி இருக்கிறவங்க வந்துட்டு ஓரளவுக்கு அரசியல் அனுபவம் உள்ளங்கிறனா வந்துட்டு இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இன்றைக்கி அரசியல் வந்துட்டாலே யாருமே வந்து அந்த தேர்தல் சமயத்தில் வந்து வாக்குகள் அதிகமாக இதை செய்கிறேன் செய்கிறேன்னு கொடுக்கத்தான் செய்வாங்க. ஆனால் எல்லாமே கம்ப்ளீட் யாருமே பண்ணி நிவர்த்தி பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மகளிர் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்துட்டு அவங்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து மாதம் 1000 ரூபாய் இலவசமாக கொடுக்குறாங்க. இது வரைக்கும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆராலே செய்ய முடியாத ஒரு விஷயம் தான். இது வந்துட்டு கலைஞராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம். இனியும் யார் வந்தால் கூட இந்த ஒரு திட்டத்தை யாருமே செயல்படுத்தவே முடியாது. மாதம் 1000 ரூபாங்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா எத்தனையோ கோடி போகுது. இது அப்படியே ஒரு வருஷத்துக்கு போட்டு பாருங்க. இப்போ இவ்வளோ வருமானம் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற வச்சு அதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு அதே இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்சி நல்லா போகுது அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மத்தியிலிருந்து நம்ம இந்திய நாட்டு பிரதமரே வந்து அந்த பண்டு கொடுக்க மாட்டேங்காரு. அப்போ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இவரை கொண்டு கொடுத்த வாக்கை சரிவர செயல்படுத்த முடியாமல் கூட போகிற வாய்ப்புகள் இருக்குது. எதிர்கட்சிகள் 1000 பேசுவாங்க, அது ரெண்டாவது. நாளைக்கு யாருனாலும் ஜெயிச்சு வரலாம். தமிழ் மக்களை காப்பாற்றுறதுக்கு இவருதாங்கிறது கிடையாது, யாருனாலும் ஜெயிச்சு இருக்கலாம். மக்களை நல்லா கவனிக்கிறவங்களுக்கு நம்ம போட்டு கொடுக்கணும்.
TVK தான். புதுசாக ஒரு சேஞ்சஸ் வரணும்ல, அதனால் வந்து TVK வரதுக்கு முன்னாடியே பசங்க நிறையா பண்ணுறாரு, வந்துட்டா பண்ணுவார் நம்புவோம்.
தேர்தலுன்னு பார்த்தா அவங்கவுங்க மனசாட்சிக்கு மக்களுக்கு கும்பிடு போட தான் வராங்களே தவிர அவங்க ஜெயிக்க தான் வராங்க. மக்களுக்கு எந்த ஒரு ஆறுதலும் சரியில்லை. போடுறப்ப தான் கும்பிடு போடுறப்ப தான் மனுஷாளுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றாங்க. பொது மக்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரமும் சரியில்லை.
நான் ரெட்டலைக்கு தான் போடுவேன். நான் அப்பத்துலேருந்தே எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆருக்கு தான் போடுவேன். எம்ஜிஆர் ரசிகர் நான்.
திமுக தான் வரும். திமுகவுக்கு தான் போடுவேன். வேறு யார் மாற்றத்துக்கு யாருமே இல்லையே, சொல்கிற அளவுக்கு இல்லையே. இருந்தால் மாற்றி போடலாம். அவங்களாம் ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கவே மாட்டாங்க.
ஸ்டாலின் தான் ஓட்டு போடணும். ஏங்க நல்லா அழகாக பண்ணிட்டு இருக்காருங்க. இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத, அவங்க அப்பா செய்யாத சாதனைலாம் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால மக்கள் எல்லாமே நல்லா சுபீட்சமாக தான் எல்லார் கையிலும் பணம் இருக்குது. பணம் இல்லை கஷ்டப்படுறான்னு யாரையா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யார் எடுத்தாலும் 100 ரூபா கம்மியில் யாரும் மாற்றுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கும்போது நம்ம என்ன கவலை? இது எல்லாருக்கும் வந்து இப்போ மனுக்கெல்லாம் வாங்கி உடனே உடனே தீர்ப்பளிக்கிறாங்க. சாதனை நல்லா இருக்கு. இன்னும் அவர் இருக்கு, அடுத்த முறை வந்தால் நல்லா சாதனை பண்ணுவார்.
யார் போகுதுன்னா புதுசாக யாருன்னா வராங்களா அவங்களுக்கு போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா எங்கன்னா ஒரு வாழ்வா ஒன்றுமே இல்லையாண்ணா. ஆட்டோக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீ பஸ்ஸு விட்டு வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கஷ்டமாகுது. எப்படி படிக்க வைக்கிறது, எப்படி வாழ்கிறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு மாற்றம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எல்லாம் எதிர்பார்க்குறோம். அதை தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். புதுசாக இருக்காங்க, சீமான் இருக்கார், விஜய் இருக்கார். யாருக்கு ஐடியா இருக்குதோ அதில் போடலாம்.
விஜய்க்கு போடுவோம். விஜய் தான் போடுவோம். விஜய்க்கு தான் போடுவோம். விஜய் தான், விஜய்க்கு தான்.
விஜய் தான், கன்ஃபார்ம் விஜய் தான். அவர் பண்ணுற இதெல்லாம் பார்க்க சொல்ல அடுத்த 2026க்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கு தான் மாற்றமாக இருக்கும். அதுதான் வித்தியாசமான இதெல்லாம் நிறைய கொண்டு வராரு. அது அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். விஜயகாந்த் சொல்லி சொல்லி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்காம பண்ணிட்டோம். சரி, அடுத்தது இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் என்னதான் பண்ணுறேன்.
DMK கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன் probably. So maybe either other options, இது ADMK இல்லாட்டி விஜயோட அந்த கட்சி. அது டிபெண்ட்ஸ் அவங்க எப்படி அவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. Promote, I mean promote in the sense வந்து தேர்தல் கிட்ட வரும்போது எல்லா ஐ மீன் நிற்க வைக்கிற ஆள், அறிக்கைன்னு மட்டும் கிடையாது, நிற்க வைக்கிற ஆளுங்களாம் கரெக்டாக நிற்க வைக்கிறாங்களா, எந்த அளவுக்கு இருக்குது, அதுக்கு பேஸ் பண்ணி தான் இது பண்ணுற மாதிரி. இல்லை அவங்க பண்ணுற அலையன்ஸ் யாருக்குன்னா யார் கூட வேணா அலையன்ஸ் வச்சுக்கலாம். ஆமாம், ரெண்டுமே கூட அலையன்ஸ் வச்சுக்கலாம்.
நான் ADMK க்கு தான் போடுவேன், எடப்பாடி. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் சரியில்லை இப்போதைக்கு. அதனால இனிமேல் ADMK போட்டு ஓரளவுக்கு இதாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு நல்லது செய்யணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைவர் வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடலாம். விஜயகாந்த் சார் மாதிரி, அவர் மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைவனாக வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் நம்ம தமிழ்நாடு.
உதயசூரியன் சின்னம் தான். ஆட்சி சிறந்த முறையில் இருக்குது. மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு முன்னுரிமை, போக்குவரத்து சுலபமாக இருக்குது. ரேஷன்லாம் எங்களுக்கு கரெக்டாக கிடைக்குது.
முதல்ல அம்மா இருந்தாங்க. அம்மானா நாங்கள் சேம போடுவோம். இப்போ யாருக்கு போகிறதா இருந்தாலும் யோசிக்க வேண்டியது இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் போடலாம்.
யாருக்கு ஓட்டு போட்டாலும் அதை தானே பண்ண போகிறாங்க திரும்ப திரும்ப. எடப்பாடியாருக்கு ஓட்டு போட்டாலும் அதான், ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாலும் அதான், விஜய்க்கு ஓட்டு போட்டாலும் அவர் வந்தாலும் ஒழுங்கா அவர் செய்யணும்னு நினச்சாலும் கூட இருக்கிறவங்க செய்ய விட மாட்டாங்க. உண்மைதான். ஏன்னா கூட இருக்கிறவங்க யாருமே வந்து செய்ய விட மாட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்க வளர்ச்சியை தான் பார்ப்பாங்களே தவிர மக்கள் வளர்ச்சியை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. யாருக்கு ஓட்டு போட்டாலும் நம்ம உழைக்கணும், நம்ம தான் சாப்பிடணும் கடைசி வரைக்கும். அதான் உண்மை. ரோடு சரியில்லை, தண்ணி பிரச்சனை நிறையா.
யாருக்கு எல்லாரும் வரவங்கெல்லாம் அதுதான் பண்ண போகிறாங்க. புதுசாக வரவங்களாம் மட்டும்தான். அவங்க நல்லதை பண்ணணுன்னா கூட அந்த சீட்டு கெடுக்க போதோ இல்லை மக்கள் தான் கெடுக்க போகிறாங்களான்னு தெரியாது. புதுசாக வரவங்களுக்கு போட்டு பார்க்கலான்னு ஒரு அதிசயமாக போட தான் செய்வாங்க விஜய் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறதுன்றது இல்லை, எல்லாரும் நினைக்கிறாங்க போடலான்னு.
எடப்பாடிக்கு போடலான்னு இருக்கேன். இவர் எதுவும் சரியாக பண்ண மாதிரி தெரியல. எடப்பாடி நல்லா பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. விஜய் பண்ணுவாரா? இன்னும் அவர் சரியான அறிக்கையை இன்னும் விடலையே, எதுவும் அவர் சொல்லவே இல்லையே. அதனால் எடப்பாடி.
தலைவர் Thalapathy Vijay எல்லாருக்கும் போட்டு பார்த்துட்டோம். தளபதி வரா போல போட்டு பார்க்கலாம். ஆமாம், அப்படி முன்னாடியே விட்டு இருந்தால் விஜயகாந்த் வந்திருப்பாரு. இதுமாதிரி போடாத ஒரு இது காசு தான் விஜயகாந்த் இதுவாகிட்டாரு.
ஓட்டு போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அவல நிலையான ஒரு இந்த ஆட்சியில் வந்து ஏகப்பட்ட ஒரு இது நடந்துகிட்ருக்கு. இந்த ஆட்சியில் வந்து மின் வாரியத்தில் கூட டவர் அமைக்கணுன்னா கூட கமிஷனாக இருக்குது. ஒரு இபி ஒரு போய் இது கொடுக்கணுன்னாலும் அதுக்கு 1,00,000 ரூபா இது லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாமே லஞ்சத்தில் போயிடுச்சு. எதுவுமே அரசு அதிகாரிகள் வந்து இந்த ஆட்சியில் யாருமே பயப்படக்கூடியது எதுவும் கிடையாது. நீ தெரிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்கிற நிலை அவல நிலையில் கொண்டு போய் தள்ளுறாங்க.